Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் Yaayini YouTube channel. A happy morning. இன்றைக்கி என்னோடய கிட்ஸ் ஸ்நாக்ஸ் அண்ட் லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பேக் பண்ணேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மார்னிங்க்கு பார்த்திங்கன்னா இட்லியும் புதினா சட்னியும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். மதியத்துக்கு பார்த்திங்கன்னா ரசமும் முட்டைக்கோஸ் பொரியலும். நீங்களும் என்ன மாதிரி தான் முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி பண்ணுவீங்களா, இல்லை தக்காளி போட்டு அந்த மாதிரி ரெடி பண்ணுவீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஃபஸ்ட்டு தக்காளி போட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருந்தோம், அந்த டேஸ்ட்டும் பிடிச்சிருந்தது. பட் இந்த மாதிரி ட்ரை பண்ண ஒரு 2-3 டைம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணனால இதுவுமே பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் எது ஈஸியாக ப்ரிஃபரபுளாக இருந்ததோ அதை பண்ணிட்டோம். என்னோடய பெரிய கிட்க்கு பார்த்திங்கன்னா முட்டைக்கோசும் ரசமும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது அவ்வளோ பிடிக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா சின்ன கிட்டு அப்படியே ஆப்போசிட்டு, அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இதுதான் அவங்க ஃபஸ்ட் டைம் கொண்டுட்டு போகிறாங்க. இன்றைக்கி ஒரு நாளும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றா அப்படின்ட்டு அவங்கள சாப்பிட வைக்க ட்ரை பண்ணியிருக்கேன். பார்க்கலாம், ஈவினிங் வந்தால் தான் தெரியும் அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது. ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா ஃபிங்கர் சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அது இருந்தனால அது ஸ்நாக்ஸ்க்கு பேக் பண்ணிட்டேன். அவ்வளோதான் friends. So please subscribe and support my channel. Thank you.